அதிசய விநாயகர் ஆலயங்களை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். இந்தியாவில் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் காட்டுவதில் விநாயகர் பெருமான் மிக தனி சிறப்பாக காணப்படுகின்றார். உதாரணமாக மனித முக விநாயகர். இவர் எங்கே இருக்கிறார் என்றால் திருவாரூர் மாவட்டத்தில் பூந்தோட்டம் பக்கத்தில் சீத்தலாபதீஸ்வரர் என்ற ஆலயத்தில் மனித முகத்தோடு பக்தர்களுக்கு இன்றும் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நிறம் மாறும் விநாயகர். இவர் ஆறு மாதங்கள் கருப்பாகவும் மீதம் ஆறு மாதங்கள் வெள்ளையாகவும் பக்தர்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இத்தகைய விநாயகர் கேரளாபுரத்தில் தரிசனம் கொடுத்து கொண்டிருப்பதை இப்போது நாம் பார்க்கலாம். அதோடு ஓம் ஒளியெழுப்பு விநாயகர். இந்த விநாயகர் திருமேனியில் பக்தர்கள் காதை வைத்து கேட்டால் ஓம் என்ற ஓம்கார சத்தமானது கேட்டுக்கொண்டிருக்கும். இத்தகைய விநாயகர் காஞ்சிபுரத்தில் உள்ள பஞ்சுப்பேட்டையில் இந்த விநாயகர் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அடுத்து இடுக்கி விநாயகர். பொதுவாக ஆலயங்களில் பக்தர்கள் தாராளமாக சென்று அவரை வழிபட்டு ஆனந்தத்தோடு திரும்பி வருவார்கள். ஆனால் இந்த அதிசய இடுக்கி விநாயகர் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் பொழுது குபேர லிங்கத்தின் பக்கத்தில் இந்த அதிசயமான இடுக்கி பிள்ளையாரை தரிசிக்கலாம் வாருங்கள்.
இருக்குங்க. இந்த ஆலயத்தில் நேர்கோட்டில் அமையாத நிலையில் மூன்று வாசல்கள் இருக்கின்றன. பின்வாசல் வழியாக நுழைந்து ஒருக்களித்து படுத்தவாறு வளைந்து தவழ்ந்து இரண்டாவது வாசலில் நுழைந்து முன்வாசல் வழியாக வெளியே வர வேண்டும்.
தேனுறிஞ்சும் விநாயகர். இந்த விநாயகர் கும்பகோணத்தில் பக்கத்தில் திருப்புறம் பயம் என்ற இடத்தில் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த விநாயகர் கடல் நுரைகளாலும் கிளைஞர்களாலும் பல கடல் பொருட்களால் உருவாக்கப்பட்ட விநாயகராக காட்சியளிக்கின்றார். இந்த விநாயகர் மேல் தேன் அபிஷேகம் செய்யும் பொழுது ஒரு சொட்டு கூட கீழே விழாமல் பக்தர்களுக்கு அதிசயத்தோடு இந்த விநாயகர் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். அடுத்து அதிசய விநாயகர் ஆலயம் எதுவென்றால் ஆலமரத்துக்குள் விநாயகர். பொதுவாக ஆலமரத்துக்கு கீழேயோ அரச மரத்துக்கு கீழேயோ அவர் விநாயகர் காட்சியளிப்பார். இந்த மரத்தின் உள்ளேயே கோயிலாக உருவாக்கி இந்த விநாயகர் இன்றும் காட்சி கொடுத்து கொண்டு, இதை தவிர இந்தியாவில் பெண் விநாயகர்களும் அவ்வப்போது பக்தர்களுக்கு காட்சியளித்து அன்பையும் ஆசியும் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். உதாரணமாக ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் உள்ள பேடாகாட் என்ற பெயரில் பெண் விநாயகர் தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதேபோன்று தமிழ்நாட்டில் சுசீந்திரத்தில் தாணுமாலயர் ஆலயத்தில் விக்னேஸ்வரி என்று விநாயகர் காணப்படுகின்றன. அடுத்து தமிழ்நாட்டில் நெல்லையில் உள்ள வாசுதேவ நல்லூரில் கணேசியாயினி என்ற பெயரில் விநாயகி பல பக்தர்களுக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றான். இதன் காரணமாக என்னவோ வட இந்தியாவில் விநாயக புராணத்தில் விநாயகருக்கு திருமணம் செய்யப்பட்டு அவர்களுக்கு சந்தோஷி மாதா என்ற ஒரு பெண் குழந்தையும் பிறந்ததாக கூறப்படுகின்றது. இந்த பெண் குழந்தையின் திருவிழாவை ரக்ஷா பந்தன் என்ற பெயரில் இன்றும் இந்தியாவில் பல இடங்களில் விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில் மணக்குள் விநாயகர் என்ற ஆலயத்தில் விநாயகருக்கு திருக்கல்யாணமும் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு பெண் விநாயகிகள் இந்தியாவில் பல இடங்களில் பெண்களுக்கும் மற்ற பக்தர்களுக்கும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் அளித்து அவர்களை ஆனந்தமாக வளமோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.